1984 எனக்கு ஞானம் கிடச்சிச்சு. என் உடல் வேறு ஆன்மா வேறாக ரமணருக்கு பிரிஞ்ச மாதிரி பிரிஞ்சது. எல்லாம் அந்த அனுபவம்லாம் வந்து ஞானி ஆகிட்டு நான் ஒரு 4.5 வருஷ காலம் எல்லாத்தையும் விட்டேன். குடும்பம் வியாபாரம் எல்லாத்தையும் விட்டு திரும்பி வர ஐடியாவே கிடையாது எனக்கு. உலகத்துக்கு வர ஐடியாவே கிடையாது. காடு மோடு பிடிச்சின்னு மைண்டு போன போக்கில் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன் நான். ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கந்தில்லை. பஸ் ஸ்டாண்டில் பிச்சைக்காரன் கூடலாம் படுத்துக்குவேன். திருவண்ணாமலையில் வந்து கடை 3:30 வரைக்கும் காத்துருந்து அங்கே கடைக்கு வெளியே படுத்துக்குவேன். கோயில் வாசலில் படுத்துக்குவேன். இப்படிலாம் என்ன நான் டார்ச்சர் பண்ணிக்கிட்ட நாட்களாக இருக்குது. வருஷத்தில் 6 மாதம் இப்படி எப்படி அங்கங்கே அந்த விரதம் இந்த விரதம்லாம் சாப்பிடாதையே இருப்பேன் நான். தாடியெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்னை பார்த்து அந்த காலத்தில் நீ பார்த்துருக்க மாட்டேன். நான் ஒரு தடவை ஹரித்வார் ரிஷிகேஷுக்கு போயிட்டு அங்கேருந்து வைஷ்ணவி தேவி போகிறேன் நான். அப்போ பஸ்ஸில் என் கூட ITBP என்ன ஒரு பஸ் அது. அதில் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவன், இண்டோ டிபெட் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் என்ன தாடிலாம் வச்சுருந்ததை பார்த்து பிச்சைக்காரன்னு நினச்சிக்கிட்டு 5 ரூபா 10 ரூபா செலவுக்கு வச்சுக்கோணும். அப்படி என்னை பார்க்கறதுக்கு நான் அப்படி இருப்பேன். தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பேன், சட்டே போட மாட்டேன். அமர்நாத்தில் சட்டு போகாமல் அந்த ஐஸில் போய்க்கிறேன் நான். என்னை பார்த்து பயந்து போனவங்கெல்லாம் இருக்காங்க, எப்படி இந்த ஆள் இப்படி இருக்கான்னு. ஆனால் அதுக்கப்புறம் 6 மாதம் கண்ணங்கரி ஆகிட்டேன். தாடியெல்லாம் வச்சிருப்பேன். ரொம்ப என்னை நான் வருத்தி கொண்ட நாட்கள் உண்டு 4.5 வருஷ காலம். அதுக்கப்புறம் தான் எல்லாம் கிடைச்சிது. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கர்மா கழிஞ்ச நிலையில் கிடைக்க ஆரம்பிச்சது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள். இப்போது ரத்னகிரி சாமியார் என்கிட்ட ஒரு தடவை சொன்னார், நீ இவ்வளோ கடவுளை நம்பி என்ன நடந்தது உனக்கு, பேசாமல் இனிமேல் நீ கடவுளையே கும்பிடாத அப்படின்னாரு. நிஜமாக சொன்னார் சாமியார் சொன்னார் எனக்கு. நான் ஒன்றும் சொல்ல அவர்கிட்ட. நான் நம்மளோட வயசில் பெரியவர், எனக்கு அவர் உட்காந்த நாள்லேருந்து தெரியும். 1968 அவர் உட்காந்த போதே நான் அவர்கிட்ட போயிட்டேன். 52 வருஷம் இன்னைக்கு கூட எனக்கு அவருக்கு உள்ள தொடர்பு. மெட்ராஸ்க்கு வந்து அவருக்கு லெட்டர் எழுதினேன். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பினால் கண்ணப்ப வல்லேன் அல்லேன், வாழால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன். கண்ணப்பனை மாதிரி காலத்தினாதிரி என் கண்ணை கொடுறான்னாக்க நான் குடும்பம் இல்லையான்னு எனக்கு தெரியாது. பிள்ளைக்கறி வேணும்னு சொல்லி சிறுத்தொண்டர்கிட்ட கேட்ட மாதிரி பிரியாணி பண்ணுனாக்கா நான் பண்ணி வெட்டுவேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இவ்வளோ பெரிய பக்தியெல்லாம் பார்த்த கடவுள் நீ என்னடா ஒன்றைனா நீ போனால் எனக்கு என்னான்னு சொல்லிட்டா நான் எங்கே போவேன்? என்னுடைய இத்தனை பிரயத்தனங்களும் எத்தனங்களும் முயற்சிகளுமே அவனை அடையிறதுக்காக. ஆனால் அவனை விட்டு இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னது நான் வந்து மதிக்கிறேன், ஆனால் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு எழுதினேன். நிஜமாக எழுதினேன். அதுக்கு சாமி எனக்கு பதில் போட்டார், உன்னுடைய பக்தியின் ஆழத்தை நான் பரிசோதித்து பார்த்தேன், நீ வென்று விட்டாய் அப்படின்னாரு. டெஸ்ட் பண்ண, நீ உலக சுகத்துக்காக கடவுள் விட்டுருவியா இல்லை கடவுளுக்காக உலக சுகத்தை விடுவேன்னு நான் டெஸ்ட் வச்சேன், நீ பாஸ் ஆயிட்ட அப்படின்னாரு.